தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா திருவெள்ளியங்குடியில் அமைந்துள்ள ஸ்ரீ கோலவில்லி ராமர் கோவிலில் வைகாசி விசாக பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதியுலா காட்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தேர் சத்திரத்தில் சுவாமி அம்பாள் எழுந்தருள வீதியுலா காட்சியும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான தீர்த்தவாரி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். பழனி அருகே க.வேலூரில் உள்ள மண்டு காளியம்மன் கோவிலில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு 1008 குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் நெய்க்காரப்பட்டி, கலையம்பத்தூர், கரடிக்கூட்டம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். இதில் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அபிஷேகம் நடைபெற்றது. திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் நெய்க்காரப்பட்டி பேரூர் திமுக சார்பில் மெர்சி செந்தில்குமார் சிறப்பு அன்னதானம் வழங்கினார். ஏற்பாடுகளை பேரூர் கழக செயலாளர் அபுதாஹிர் செய்திருந்தார். கொடைரோடு அருகே இந்திராநகர் கிராமத்தில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த காளியம்மன் பகவதியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையை அடுத்த கொடைரோடு அருகே உள்ள இந்திரநகர் கிராமத்தில் காவல் தெய்வமாக விளங்கும் நூற்றாண்டு பழமை வாய்ந்த காளியம்மன் பகவதியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்றது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வாக காசி, ராமேஸ்வரம், காவிரி, கொடுமுடி உள்ளிட்ட பல்வேறு புண்ணிய நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் மற்றும் முளைப்பாரி, மேளதாளம், வான வேடிக்கைகள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து கணபதி ஹோமம், பூர்ணாகுதி, ஆறுகால பிரம்மாண்ட யாக வேள்வி, சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று கடம் புறப்பாடு நிகழ்ச்சியை அடுத்து ஸ்ரீனிவாச சுவாமிகள் மற்றும் சுரேஷ் தினகரன் தலைமையிலான சிவாச்சாரியர்கள் தலைமையில் ராஜகோபுர கலசத்திற்கு புனித நீர் தெளித்தும் கும்பாபிஷேகம் செய்து வைத்ததை அடுத்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அப்பொழுது கருட பகவான் வானில் வட்டமிட்டதை கண்ட பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என்ற விண்ணை முட்டும் அளவிற்கு கோஷம் எழுப்பினர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை விழி கமிட்டியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பல்வேறு கட்டளைதாரர்கள் சமூகத்தார்கள் சார்பாக சுற்றுப்பொங்கல் விழா மற்றும் ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மன் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக ராசிபுரம் நாயுடுகள் சமூகத்தார் சார்பாக ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மன் சுவாமிக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்களான பால், தயிர், மஞ்சள், சந்தனம், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர், பன்னீர் போன்ற வாசனை திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்று பின்னர் ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மன் கோவிலில் உலக மக்கள் நன்மைக்காகவும் நல்ல மழை பெய்ய வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் கல்வி தொழில் சிறக்கவும் மற்றும் ஊர் மக்கள் நலமுடன் வாழ வேண்டி 100க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் அம்மன் கோவிலில் தெப்பம் கட்டி பெண்கள் குடங்களில் தண்ணீர் எடுத்து வந்து ஊற்றி அம்மனை வழிபட்டனர். முன்னதாக காவிரிப்பட்டினம் பம்பை மேளங்கள் முழங்க ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மன் உற்சவர் ஊர்வலமாக அழைத்து செல்லப்பட்டு பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கினர்.
நாமக்கல் பரமத்தி வேலூர் புதுமாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி வெள்ளி சிறப்பு அபிஷேக அலங்காரம். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர்பேட்டை ஸ்ரீ சக்தி கண்ணனூர் புதுமாரியம்மனுக்கு வைகாசி மாத வெள்ளிக்கிழமை உற்சவத்தினை முன்னிட்டு நேற்று அதிகாலை நடை திறக்கப்பட்டு ஸ்ரீ சக்தி கண்ணனூர் புதுமாரியம்மனுக்கு பஞ்சாமிரதம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம் கொண்ட சிறப்பு அபிஷேகமும் பின் சிறப்பு அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அப்போது விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
கரூர் தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு கடந்த மாதம் கம்பம் போடும் நிகழ்வுடன் நாள்தோறும் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் வைகாசி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான இன்று மாரியம்மன் மற்றும் மாவடி ராமசுவாமி ஊஞ்சல் சேவையில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். நிகழ்ச்சி முன்னிட்டு உற்சவர் மாரியம்மனுக்கும் மாவடி ராமசுவாமிக்கும் சிறப்பு பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக வண்ண மாலைகள் அணிவிக்கப்பட்ட பிறகு ஆலய மண்டபத்தில் ஊஞ்சலில் சுவாமிகள் செய்தனர். அதைத் தொடர்ந்து மேல் தாளங்கள் முழங்க ஆலய மண்டபத்தில் ஊஞ்சல் சேவை சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் மற்றும் மாவுடி ராமசுவாமி மனமுருகி வழிபட்டு சென்றனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை மாரியம்மன் ஆலய செயல் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக சிறப்பாக செய்தனர்.